கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரியைப் போலவும் இளம் பிரயாயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன் என்பதாக வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஒரு கைவிடப்பட்ட மனிதன், ஒரு மனிதனால் கைவிடப்பட்ட ஒரு மனிதனோ அல்லது யாரோ ஒருவரால் கைவிடப்பட்ட ஒரு மனிதனோ, எல்லா சூழ்நிலையிலும் எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு மனிதனுடைய மனம் எப்படி இருக்கும் என்று சொல்லி சற்று யோசித்து பாருங்கள். உங்களை ஒருவர் கைவிட்டு விடுகிறார், நீங்கள் நம்புகிற ஒரு மனிதர் உங்களை கைவிட்டு கடந்து சென்று விடுகிறார் என்று சொன்னால் உங்களுடைய மனநிலை, உங்களுடைய மனது எவ்வளோ வேதனையாக இருக்கும் என்று சொல்லி பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரியை போலவும். தேவ பிள்ளைகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்களா? எல்லாரும் என்னை கைவிட்டாங்க பிரதர், நான் நம்பினவங்களெல்லாம் என்னை கைவிட்டாங்க, நான் நம்பினவங்களாம் எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, நான் இவங்கள தான் நம்பியிருந்தேன், மலை போல் இவங்களை நம்பியிருந்தேன், ஆனால் அவங்களே என்னை கைவிட்டு விட்டு கடந்து சென்று விட்டார்கள் என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கிறேன் சகோதரனே, என் சகோதரியே. பாருங்கள், இளம் பிரயாயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும், ஒரு வாலிப வயசில் இளம் வயதில் திருமணம் செஞ்ச அந்த பெண்ணை ஒருத்தர் என்ன பண்ணிடுறாராம், தள்ளப்பட்டுறாராம், தள்ளி விட்டுறாராம், நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுறாராம். தள்ளப்பட்ட இருக்கிற ஒரு மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாருங்க. தன்னை நேசித்து தன்னை திருமணம் செய்த ஒரு நபர், நீ வேணவே வேணாம், உன்னை பார்க்கும்போது எனக்கு பிடிக்கல, உன்னை அருவருப்பாக இருக்குது, என்கிட்ட பேசாத, ஐயோ உன்னை ஏன் திருமணம் செஞ்சேன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் தன்னுடைய மனைவியை தள்ளிவிடும் பொழுது அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒருத்தருடைய மனசும் தான் நேசித்து திருமணம் செய்த ஒருவர் நீ வேண்டவே வேண்டான்னு தள்ளிவிடும் பொழுது இருக்கிற மனநிலையும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அப்படிப்பட்ட மனநிலையில் நீங்கள் இருக்கிறீங்களா? எல்லோராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலையில், எல்லோராலும் தள்ளப்பட்ட ஒரு நிலையில், எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நான் நன்மை தானே செஞ்சேன் பிரதர், நான் தீமை ஒன்றுமே செய்யலையே, என்னை நேசித்தவங்களுக்கு நான் நன்மை தான் செஞ்சேன், என்னை நேசிக்கிறவங்களுக்கு என்னுடைய திராணிக்கு மிஞ்சி உதவிகளை நான் செய்திருக்கிறேன். ஆனால் அவர்களோ எனக்கு துரோகம் செய்கிறார்கள், அவர்களோ என் மீது வீண் பழிகளை சுமத்துகிறார்கள், அவர்களோ என்னை புறம்பே தள்ளுகிறார்கள், அவர்களோ என்னை மிகவும் கேவலமாக பேசி என்னை அசிங்கப்படுத்தி என்னை அவமானப்படுத்தி என்னை இழிவாக எண்ணுகிறார்கள் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறேன். என் சகோதரனே, என் சகோதரியே, உலகத்தில் உள்ள மனிதர்கள் வேஷமாகவே தெரிகிறார்கள், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறார்கள் என்பதாக பிரசங்கி சொல்லுகிறார். இன்றைக்கு உலக பிரகாரமான மனிதர்கள் உங்களை கைவிடலாம், உலக பிரகாரமான மனிதர்கள் உங்களை தள்ளிவிடலாம். ஒரு பெரிய உயர் பதவியில் இருக்கிற அதிகாரிகளோ அல்லது பெரிய பணக்காரர்களாக இருக்கிற நபர்களோ யாரோ ஒருவர் உங்களை தள்ளிவிட்டிருக்கலாம், யாரோ உங்களை கைவிட்டிருக்கலாம். அவர்களை நினைத்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் ஒருவரையும் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஏன் ஆண்டவர் நம்மளை கைவிடுகிற சூழ்நிலைகளை வருதுன்னு சொன்னால், நம்ம கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்போது கொஞ்சம் ஆண்டவர் அனுமதிக்கிறாரு. கைவிடுகிற சூழ்நிலைக்கு நேராக நாம் தள்ளப்படுகிறோம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். தேவனுடைய இரக்கம் பெரியது. உருக்கமான இரக்கம், உருக்கமான அன்பு, உருக்கமான காருண்யம் உங்கள் மீது தேவன் வைத்திருக்கிறார். இந்த அன்பை மனிதரிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. இந்த உருக்கத்தை தேவனிடத்தில் எதிர்பார்க்க முடியும். இந்த உருக்கத்தை மனிதரிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. இந்த இரக்கத்தை மனிதரிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. இது நிபந்தனையற்ற அன்பு, நிபந்தனையற்ற இரக்கம், நிபந்தனையற்ற உருக்கம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நிபந்தனையற்ற அன்பை நம் மீது தேவன் வைத்திருக்கிறார். எனவே தான் சொல்லுகிறார், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்பதாக. பாருங்கள், 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். பார்த்தீங்களா? நித்திய கிருபையுடன். இந்த நித்திய கிருபைனா என்னங்க? நித்திய நித்திய காலமாக உன் கூடவே எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த கிருபையை நான் உன் மேலே வச்சிருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. 10ஆம் வசனத்தில் பாருங்களேன், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயர்லாமும் இருக்கும் என்று உன் மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். பார்த்தீங்களா? யார் வேணா உன்னை விட்டு போயிடலாம்பா, யார் வேணா உன்னை விட்டு தூரம் போயிடலாம். நீங்கள் நம்பினவங்க உன்னை கைவிட்டு போகலாம், நீங்கள் நம்பிக்கையாக இருந்த மனுஷர்கள் உங்களை உதறிவிட்டு போகலாம், யார் வேணால் உங்களை மறந்து போகலாம், யார் வேணால் உங்களை விட்டுட்டு போகலாம், ஆனால் நான் உங்களை விட மாட்டேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்குன்னு சொல்கிறாரு. என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாலும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். யாருங்க அந்த வார்த்தையை சொல்லுவா?
நான் உன்னை விடவே மாட்டேன்னு கர்த்தர் சொல்கிறாரு. தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பார்வையில் நீங்கள் வெளியேற பெற்றவர்களாக இருக்கிறீங்க. யார் உங்களை விட்டுட்டு போனாலும் அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் வெளியேற பெற்றவர்களாக இருக்கிறீங்க. கர்த்தருடைய இரக்கம் உங்கள் மேலே இருக்குது, கர்த்தருடைய உருக்கம் உங்கள் மேலே இருக்கிறது, தேவனுடைய கிருபை உங்கள் மேலே இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமாதானம் உங்கள் மேலே இருக்கிறது. தேவன் உங்களை ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொன்னாரே. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுகிற தேவன் அல்ல, நம்மை கை விட்டு விடுகிற தேவன் அல்ல, நம்மை கை கழுவி விடுகிற தேவன் அல்ல, நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவன் யெகோவா தேவன். இந்த வேளையில கூட உங்கள் மனதை கர்த்தர் பார்க்கிறார். உங்கள் மனது எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு உடைக்கப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு நீங்கள் மனம் நொந்து காணப்படுகிறீர்கள் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நீங்கள் நொந்து போன இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். உங்கள் நொந்து போன மனதை தேவன் பார்க்கிறார். ஐயா, வாழ்க்கை வாழ்வதற்கே கசப்பாக இருக்கிறது, வாழ்க்கை வாழ்வதற்கே கசப்பாக இருக்கிறது, என்னால் இந்த வாழ்க்கையை வாழ முடியவில்லை, என்னால் இந்த வாழ்க்கையை வாழ்வதை தவிர நான் மரித்துவிட வேண்டும் என்ற சிந்தனைகள் எனக்குள்ளே வந்து கொண்டே இருக்கிறது. நீ வாழ வேண்டாம், நீ மரித்துவிடு, நீ மரித்துவிடு என்று சொல்லி யாரோ ஒருவர் என் காதுகளிலே பேசிக் கொண்டிருக்கிறதா நான் உணர்கிறேன் என்று சொல்லுகிற என் சகோதரனே, என் சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. என் மகளே, நீ கலங்காதே, என் மகளே, நீ திகையாதே, நான் எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேன் என்று புலம்பாதே. இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை தப்புவிப்பேன், நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். காப்பாற்றுகிற கடவுள் உங்களோடு கூட இருக்கும் பொழுது, காப்பாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கும் பொழுது, காப்பாற்றுகிற தேவன் இயேசு உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? எதை குறித்து கலங்கிக் கொண்டிருக்க வேண்டும்? பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில நடைபெறாது. தேவன் நன்மையானவைகளை உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவன் அற்புதமானவைகளை செய்ய உங்களுக்கு வல்லவராக இருக்கிறார். அன்பின் பிதாவே, இந்த வேலைக்காக பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். அப்பா, ஏசாயா தீர்க்கதரிசனம் புஸ்தகத்தில் 54ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து வாக்குத்தத்தங்களும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்தீர். அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற பண்ண வல்லவராக இருக்கிறீர். உருக்கமான இரக்கங்களால் ஒவ்வொருவரையும் சேர்த்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா? ஒவ்வொருவருக்கும் இரக்கமுள்ளவராக இருங்க, ஒவ்வொருவருக்கும் கிருபையுள்ளவராக இருங்க. நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, ஐயா, உங்கள் இரக்கத்தினாலும் உங்கள் கிருபையினாலும் தேவனுடைய பிள்ளைகளை இந்த ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். காப்பாற்றுகிற எங்கள் தெய்வமே ஆண்டவரே, எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேனே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் விடுவிக்கும்படியாய், காப்பாற்றும்படியாய், தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சேனைகளின் கர்த்தரானவர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கட்டும், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கட்டும், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நன்மையானவைகள் நடக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்து வெளியே நீர் அழைத்து கொண்டு வரும்படியாக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஒவ்வொருவரையும் விடுவிக்கப் போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. சேனைகளின் கர்த்தரானவர் ஒவ்வொருவரும் காப்பாற்றப் போகிறதற்காக உமக்கு நன்றி. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.